நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr Kavi muralikrishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். நல்ல மனங்கள், நல்ல வாழ்க்கை, இதெல்லாம் தேவைன்னா இறைவனை தியானிக்கணும், இறைவனை பாடணும், இறைவன் மேலே பிரியமாக இருக்கணும். அப்படி காலகாலங்களாக ரிஷிகள், முனிவர்கள், தபசிகள் எல்லாருமே அந்த ராமநாமத்தை ஜெபித்து தான் வாழ்க்கையில் வென்றிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ராம நாமத்தை நாம் பிரார்த்திப்போம். என்னோட அடியை நேர்த்தி இந்த கீர்த்தனையோடு பஜனையில் கலந்து கொள்ளுங்கள். எல்லாரும் எல்லா வளங்களும் பெறுங்கள். ஆரோக்கியம், ஆனந்தம், சௌபாக்கியம், இக பரசுகம் ரெண்டுமே, அதாவது இருக்கும் காலத்தில் நிம்மதி, வாழ்க்கையை கடக்கின்ற காலத்தில் வைகுந்தத்தை அடைய நாம் முயற்சிப்போம். அதற்கான வழியில் நடப்போம். ராமா ராமா என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ராம ராம என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது. கல்லாயிருந்த அகலிகை சாபத்தை பெண்ணாய் மாற்றியது. கல்லாயிருந்த அகலிகை சாபத்தை பெண்ணாய் மாற்றியது. பலசாலிகள் வீரர்கள் உடைக்க முடியா சிவதனுசை நொறுக்கியது. பலசாலிகள் வீரர்கள் பலசாலிகள் வீரர்கள் உடைக்க முடியா சிவதனுசை நொறுக்கியது. ராம ராம என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது, தாரக மந்திரம் இது.
கடலை தாண்டும் அனுமன் சாமிக்கு பறக்க உதவியது. கடலை தாண்ட அனுமன் சாமிக்கு பறக்க உதவியது. இலங்கையை எரித்த அனுமனின் உடலை சுடாமல் காத்தது. இலங்கையை எரித்த அனுமனின் உடலை சுடாமல் காத்தது. ராமா ராமா என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது, உயர் தாரக மந்திரம் இது. சேனைகள் அனைவரும் கடலை கடக்க சேதுவை கட்டியது. சேனைகள் அனைவரும் கடலை கடக்க சேதுவை கட்டியது. வீரர்கள் அனைவரின் உயிர்களை மீட்க சஞ்சீவி மலையை சுமந்தது. சஞ்சீவி மலையை சுமந்தது. ராமா ராமா என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது, உயர் தாரக மந்திரம் இது. பரதாழ்வாரின் அக்னி பிரவேசத்தை தடுத்து நிறுத்தியது. பரதாழ்வாரின் அக்னி பிரவேசத்தை தடுத்தே நிறுத்தியது, தடுத்தே நிறுத்தியது. சீதாராம பட்டாபிஷேகத்தை கண்டே கழித்தது. சீதாராம பட்டாபிஷேகத்தை கண்டே கழித்தது. பரதாழ்வாரின் பரதாழ்வாரின் அக்னி பிரவேசத்தை தடுத்து நிறுத்தியது. சீதாராம பட்டாபிஷேகத்தை கண்டே கழித்தது. ராமா ராமா என்று சொல்பவர் மனதில் வாழும் மனமே. ராமா ராமா என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது, உயர் தாரக மந்திரம் இது. ராமா ராமா என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ராமா ராமா என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது, உயர் தாரக மந்திரம் இது.
ராமா ராமா என்று சொல்பவர் வாழ்வில் பயமில்லை மனமே. ரிஷிகள் முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தாரக மந்திரம் இது. இந்த பதிவை பக்தியுடன் கேளுங்கள். நீங்களும் உடன் பாடி பாருங்கள். அந்த பரவசம் தோன்றும். ராமன் உன் அருகில் இருப்பார். எப்படி அசுரர்களை அழித்தாரோ அதுபோல் நம் உள்ளிருக்கின்ற கெட்ட எண்ணங்களை, அசுரத்தனத்தை அழிப்பார். உயர்வான மனிதனாக, மகானாக உங்களை மாற்றுவார். ஆகவே தியானிப்போம், பிரார்த்திப்போம், படிப்போம், பாராயணம் செய்வோம். இந்த பாடல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் எழுத்த பதிவிட்டிருக்க, நீங்கள் படித்து கூட பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். நல்லதுன்னு தெரிந்தால், உயர்வுன்னு தெரிந்தால் எல்லாருக்கும் பகிருங்க. பகிர்வதால் நிச்சயம் இறைவன் மகிழ்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல என் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.